Welcome to Sujith Kumar S P channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கழுகுமலை முருகன் கோயில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா மற்ற கோயிலேருந்து வித்தியாசம் என்ன ஒரு வித்தியாசம்னா, மற்ற கோயிலெலாம் கட்டியிருப்பாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா மலையை குடஞ்சி இது பண்ணியிருக்கனால ரொம்ப இதாக இருக்கும் பார்த்துக்கோங்க. வாங்க பார்க்கலாம்.
ஹாய் காய்ஸ், நாங்கள் கழுகுமலை முருகன் கோயிலுக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வழியாக நம்ம கோயிலேருந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு வெளியில் வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட அடுத்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம கோயிலை சுற்றி உள்ள அந்த மலைக்கு போகிற ஒரு வழியை பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா சுற்றி நம்ம இந்த ஒரு சேஃப்டியான கம்பிகள்லாம் போட்டுக்கிறதுனால ஒரு வழியாக அந்த வயசானவங்க யாருனாலும் ஏறி போய் பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருக்குறாங்க. நல்லா போகிற வழியில் அந்த கல்வெட்டுகள்லாம் ஓரளவு தெரிகிற மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா அந்த மலையோட இது நம்ம இப்போ அங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இங்கே இதில் உள்ளது பார்த்திங்கன்னா அந்த குளத்துல தண்ணி இல்லாதனால கொஞ்சம் இது பண்ணியிருக்கு. தண்ணியோடு பார்க்க முடியல இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் நல்லா சூப்பராகவே இருக்கும். இது வந்து இந்த சைடில் உள்ளது ஒரு இது மாதிரி கட்டிட்டு வராங்க. மழை நேரத்தில் கொஞ்சம் இது இல்லாமல் இருக்கணுங்கிறக்காக கொஞ்சம் பண்ணிட்டு வராங்க. அது போக பார்த்திங்கன்னா இந்த இடங்கள்லாம் அதை சுற்றி உள்ள இடங்கள் தான். இந்த இடங்கள்லாம் அது போகிற வழி. இந்த பார்த்திங்கன்னா அந்த போகிற இதில் அந்த கோயில் இருக்குது பார்த்திங்களா, அந்த மலை ஏறி கொஞ்சம் தூரத்தில் வந்தோம்னா கோயில். இந்த மாதிரி இது பண்ணி இங்கே இந்த இதை தாண்டி போகும் பட்சத்தில் அந்த கோயிலோட கோபுரங்கள் பார்க்குறதுக்கு உண்டான இடங்கள் தெரியும். நம்ம இதை ஓகே.